இந்தாங்க அத்தை காஃபி. ஆ கொண்டா மலரு கொண்டா. என்னம்மா காலையிலேருந்து ஏதோ தலைவலிக்கிற மாதிரியே இருக்குது. சரி அதான் கொஞ்சம் சுக்குமல்லி காப்பி குடிச்சாலாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சேன். சரி குடிங்க அத்தை, கொஞ்சம் சூடாக தான் கொண்டு வந்திருக்கிறேன். ரொம்ப ஆறுச்சுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் சூடாகவே குடிங்க. ஆ சரி மலரு. ஏன் ஏதாவது மாத்திரை ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை மலரு வேண்டாம், ஏற்கனவே சுகருக்கு பிபிக்கு எல்லாம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பத்தாவதுக்கு இந்த கை கால் வலி வேற, இனி இதில் தலைவலிக்கு வேற மாத்திரை சாப்பிட்டேன்னா வயிறெல்லாம் புண்ணா போகும். வேண்டாம் விடு, எனக்கே இந்த சுக்குமல்லி காப்பியே போதும். இது குடிச்சிட்டு கொஞ்சம் சித்த நேரம் தூங்கி எந்திரிக்கிறேன். நைட்டு வேற சரியா தூங்கவே இல்லையா மலரு, ஒரு வேளை அதுக்கு தலைவலி பிடிச்சிருச்சோ என்னமோ தெரியல. ஏங்கத்தான் நைட்டு தூங்கலையே நீங்கள் சரியா? இல்லை மலரு, நீ வேற ராத்திரி வீட்டில் இல்லையா, நீ போ மாதிரி அவங்க சீதா வீட்டிலே இருந்துட்டீங்களாட்டு இருக்குது. அப்புறம் ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருந்தது எனக்கு. இவனுங்க அப்பனும் மகனும் நல்லா தூங்குறானுங்க, எனக்கு தான் ஏதோ சத்தமா கேட்டுட்டு இருந்தது. அதனாலே எனக்கு சரியா தூங்கவே முடியல. என்னத்த சொல்றீங்க, உங்களுக்கு சத்தம் கேட்டுச்சா? நானும் கதவெல்லாம் நல்லா பூட்டிட்டு தான் படுத்தேன் நீ ஃபோன் பண்ணதுக்கப்புறம். சரி பூ மாதிரி தூங்கிட்டேன்னு சொன்னியா, சரி இந்த அந்நேரத்துக்கு வராட்டி என்ன, சரி நீ இருந்துட்டு காலையில வரேன்னு சொன்னது நானும் வந்து கதவெல்லாம் நல்லா பூட்டிட்டேன், ஜன்னலெல்லாம் கூட சாத்திட்டேன். அதுக்கப்புறம் போய் படுத்தா அது என்னமோ கொஞ்ச நேரம் அப்புறம் நல்லா தான் இருந்தது. அப்போ 11 மணிக்கு மேலே பார்த்தா ஏதேதோ சத்தம் கேட்குது. இந்த மாதிரி எல்லாம் இப்பெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி கேட்குது, எப்போ இப்படிதான் கேட்குமோ என்னமோ, எனக்கு ஒன்றும் தெரியல. நான் வேற அடிக்கடி ஊருக்கு போயிட்டுறேன்னா எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆமாத்தான், இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாசமே இந்த மாதிரி தான். அது டெய்லி எல்லாம் கேட்காதத்த, ஏதோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி தான் கேட்குது. அது என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு மல்லிகா வீட்டு முன்னாடி கூட இப்படி எல்லாம் சத்தம் கேட்டதுன்னு அவ 2-3 நாளாக புலம்பிட்டு கோயில் கோலான்ட்டு போயிட்டு ஏதோ தீர்த்தம் அது இதுன்னு தொலைச்சிட்டு கிடந்தா. அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தது. திரும்பவும் அந்த மாதிரி. ஆனால் அன்னைக்கு சத்தம் மாதிரி இல்லை. அன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளையும் நிலாவும் அந்த சத்தத்தை கேட்டுக்கிறாங்க. ஆனால் இப்போ நேற்று அவளுக்கு தான் ஏதோ புலம்பிட்டே இருந்தாங்க, சத்தம் கேட்குது சத்தம் கேட்குதுன்னு. நாங்கள் ஏதோ நாய் நரி தான் கத்துது அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இவளுக்கு தான் ஏதோ வித்தியாசமாக கேட்குது அப்படின்னு புலம்பிட்டே இருந்தாளுங்க. அப்போ உங்களுக்கு கேட்டுதாத்த? ஆமா மலரே, அது என்ன சத்தனே தெரிய மாட்டேங்குது. நாய் நரி கத்துன்னு அப்படியே கேட்கும். நாய் நரி சத்தமெல்லாம் நாம எவ்வளவோ கேட்டுக்கிறோம், அது அந்த மாதிரி இல்லை. அந்த சத்தமே ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருந்தது. ஓ என்னமோ என்ன இந்த முக்காடுக்காரி இப்படி போயிட்டு இருக்கிறா? என்ன மல்லிகா வேலைக்கா போற? இல்லம்மா இன்னைக்கு வேலைக்கு போகல, ஒரு 4-5 நாள் வேலைக்கு போன தோட்டத்து வேலைக்கு தான். இன்னைக்கு எதுவும் வேலை இல்லை. சரி அதனால சரி எங்கள் அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு கிளம்புனேன். ஓஹோ அப்படியா, சரி சரி. உங்க அக்கா வீடு எங்க பக்கத்து ஊர்ல தான் இருக்குது. அந்த ஊர்ல தான் அவளையும் கட்டி கொடுத்தது, அங்கேயே தான் இருக்கிறா. ஏன் மல்லிகா? ஆமா ஆமா, பக்கத்து ஊர்ல தான் கட்டி கொடுத்தது எங்க அக்காவை, அவன் அங்கேயே தான் இருக்கிறா. ஓ சரி சரி. உங்க அக்காவுக்கு எத்தனை குழந்தைங்க ஏன் மல்லிகா? எங்க அக்காவுக்கு ஒரு பையன் ஒரு புள்ள தாங்க. ஓ அப்படியா, சரி சரி. அப்போ உனக்கு மட்டும் ஒரே பையன் தான் இல்லையா? உன் அண்ணன் தம்பி யாரோ இருந்தாங்களா?
இல்லம்மா, அது எங்க பெரியப்பா பையன். நாங்க கூட பிறந்தது நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் அக்கா தங்கச்சிங்க. ஓஹோ அப்படியா? அடிக்கடி உன்ற வீட்டுக்கு ஒரு பையன் வந்துட்டு போறான்ல, சரி அதான் உன்ற பிறந்தவனாக்குன்னு நினைச்சேன். ஆ அப்புறம் அவனும் பிறந்தவன் தானே, பெரியப்பா பையனால அவன் தானே எங்களை பாத்துக்கிறான். எல்லாம் சீர் சனத்தி ஏதாவது செய்யணும்னா எல்லாம் அவன் தான் செய்வான். அதெல்லாம் கூட பிறந்தவனாட்டம் எல்லாம் எங்களை பாத்துக்குவான். ஓஹோ அப்படியா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அம்மா, உங்க அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்களா? ஏமலிகா, உங்க அம்மாலாம் வரவே இல்லை இப்பெல்லாம். முதல்லலாம் கொஞ்சம் அடிக்கடி வந்துட்டு இருந்தாங்களா, எல்லாம் வரவே இல்லையாட்டு இருக்குது. ஆமாம்மா, அம்மாவுக்கு கொஞ்சம் முடியறது இல்லை இப்பெல்லாம் வெளியே வரக்கு. அவங்க அப்படியே வீட்டோடவே இருந்துக்கிறாங்க. என் அப்பா தான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாருல்ல, அதுக்கப்புறம் அம்மா எங்கேயும் வெளியே வரதில்லை அதிகமா. ஓஹோ அப்படியா? சரி சரி. அம்மா, உங்க அம்மா யார் கூட இருக்கிறாங்க இப்போ? தனியாக தான் இருக்காங்களா? இல்லைம்மா, இப்போ அம்மா கொஞ்சம் முடியாமல் இருக்கிறனால அக்கா வீட்டில் தான் வந்துருக்குறாங்க. சரி, அதனால தான் நானும் அங்கே போகிறது. சரி, அங்கே போனால் அம்மாவே அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்ட்டு தான் போகிறது. ஓஹோ அப்படியா? சரி சரி. என்ன படுத்துட்டா இருக்குது உங்க அம்மா? இல்லைம்மா இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லை. அதெல்லாம் அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்குவாங்க. சும்மா வெளியெல்லாம் அதிகமாக வரது இல்லை. அதுதான், அதெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. சரி, அங்கே அதுவும் இல்லாமல் எங்கள் அக்கா புள்ள வேற இருக்குதுல்ல, அவளும் பள்ளிக்கூடத்துக்கு பொதுவாக போயிட்டு இருக்கிறா இப்போதான். 10வது என்னமோ தான் படிக்கிறா. சரி, எங்கள் அக்காவை ஏதாவது வேலை வெட்டிக்கு போனோம்னா சரி அப்படியே இருந்த பிள்ளைய அப்படியே பார்த்துக்குவாங்கல்ல, அதனால தான் அப்படியே இருக்கிறாங்க அக்கா வீட்லேயே. ஓஹோ அப்படியா? சரி சரி. எங்க உன்ற பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டானா? ஆ போயிட்டாமா போயிட்டான். அவன் தான் காலேஜுக்கு போறான்ல இந்த வருஷம். ஓஹோ அப்படியா? காலேஜுக்கு போறானா? சரி சரி சரிம்மா, பஸ் வந்துடும், டைம் ஆயிடுச்சு. அப்புறம் பஸ்காரன் போயிட்டானா அப்புறம் அடுத்த பஸ் வர வரைக்கும் நிற்கணும் ஒரு மணி நேரத்துக்கு. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா. ஆமாம், அவன் பஸ்காரன் போயிட்டானா அப்புறம் அவன் கடைசி வரைக்கும் போயிட்டு தான் திரும்பி வருவான். சரி சரி, போ போ. ஆ சரிம்மா. ஓஹோ, நானும் மேற்கால இருக்கிற தோட்டத்துக்கு தான் ஆட்டுக்குட்டிங்களை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். சரி, நானும் அப்படியே போயிட்டு வரேன். ஆ சரிம்மா. இந்த அம்மா வேற போறப்ப கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. பஸ்காரன் வேற நிக்கிறானா போயிட்டானான்னு ஒன்றும் தெரியலையே. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, இவன் நான் நின்னுட்டே தின்னுட்டு கிடக்குறா. அடியே,
ம்.
என்னடி பண்ணிட்டு இருக்கிறா? உட்காந்து திங்க வேண்டியதானே, ஏன் இப்படி மலை மாடு மாதிரி நின்னுட்டு தின்னுட்டு கிடக்குற?
அது வந்து
தின்னுட்டு பேசுடி, வாயில வச்சுட்டு அனத்தாத.
ம், ம், என்னத்தா கேட்டீங்க?
அடியே, எதுக்கு இப்படி மலை மாடு மாதிரி நின்னுட்டு திங்கிற? உட்காந்து திங்க வேண்டியதானே அப்படின்னு.
அது பரவாயில்லத்தா, எப்படி சாப்பிட்டா என்ன?
அதானே, உனக்கு தான் எந்த கூறுவாரும் இல்லையே, எதை எப்படி செய்வானு ஒரு அளவும் தெரியாது. சாப்பாடால இப்படி நின்னுட்டு திங்க கூடாதுடி, உட்காந்து பொறுமையா திங்க வேண்டியதானே. நீ திங்கிற திங்கிறதுல பார்த்தா போய் எல்லாம் சிக்கிக்கும் போல இருக்குது. அப்படி எதுக்கு திங்கிற? கொஞ்சம் பொறுமையா தான் தின்னா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் சிக்காதத்த. அதெல்லாம் இட்லி நீங்கள் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக சுட்டுருக்கிறீங்களா, எப்படி சிக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாண்டி ஆமா, இந்த விண்ணாரத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. தின்னுட்டு பின்னாடி அங்க செடியில கொஞ்சம் பீக்கங்காலாம் இருக்குது, பொரிச்சு எடுத்துட்டு வரியா?
எனது பீக்கா பொறிக்கணுமா? அது எதுக்குத்த?
அது எதுக்குன்னா சமைக்கிறதுதா. அது காயெல்லாம் வீணா போகுது இல்ல, அது பாரு அன்னைக்கு செடி போட்டுவிட்டு நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா காயெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது. அதான் சரி மத்தியானத்துக்கு ஏதாவது பொரியல் கிரியல் பண்ணிக்கலான்ட்டு தான் பொரிச்சிட்டு வர சொன்னேன்.
என்னத்த அது வேணா அப்புறம் செஞ்சுக்கலாத்த, வேற ஏதாவது செய்யுங்கத்த. ஏற்கனவே சாம்பார் இட்லி தான் வச்சிருக்கீங்க, இன்னும் அதை போட்டு செய்யாட்டி என்ன? பேசாமல் காசு கொடுங்களேன், நான் போய் ஏதாவது கறி கிரி வாங்கிட்டு வரேன். இந்த சாம்பார் சோறெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு அத்தை.
கறியெல்லாம் அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்கலாண்டி. இப்போ என்ன, இப்பதானே சாப்பிட்டேன்.
எங்கே இப்போ சாப்பிட்டேன் நான்? இந்த வாரம் நீங்கள் கறி வாங்கலை, ஒன்றும் வாங்கலை, எதுவுமே வாங்கலை தெரியுமா? ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. சாம்பார் புளிக்குழம்பு சாம்பார் புளிக்குழம்புன்னு இதையவே மாற்றி மாற்றி செஞ்சு போட்டுட்டு இருக்கிறீங்க. என்னதான் பண்ணுறது? நானும் முடியும் ஏதோ நான் அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். வேற ஒரு மருமகளாக இருந்தால் இப்படியெல்லாம் செஞ்சால் யார் சாப்பிடுவா? அன்னாடு சாம்பார் புளிக்குழம்புன்னு வச்சா ஏங்கத்தா? நீங்களும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது கறி குழம்பு மீன் குழம்பு அட்லீஸ்ட் கடைசிக்கு ஏதாவது கருவாட்டு குழம்பாச்சும் செய்யலாம். அது கூட செய்யாமல் எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாம்பாருன்னு வச்சுட்டு வாங்கத்தா நீங்கள்.
ஆமாடி ஆமா, நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசுன்னு சொல்றாங்களே, அது சரியாதாண்டி போச்சு. என்னமோ அடிக்கடி எங்க அத்தை செஞ்ச சாப்பாடு தான் பிடிக்கும், அப்படிதான் பிடிக்கும், இப்படிதான் பிடிக்கும் அளந்து விடுவேன். இன்னைக்கு வந்து நான் செய்யறது உனக்கு பிடிக்கலையா? அப்ப இனிமேல் நீயே செஞ்சு சாப்பிடு, என்னை யாரை விடும், நான் எதுக்கு போய் செஞ்சுட்டு கிடக்கணும்? போ போ, மத்தியானத்து சோறு நீயே ஆக்கு.
ஐயோ அத்தை, நான் ஒன்றும் அப்படி சொல்லலை. நீங்கள் செய்கிற சாப்பாடு சாப்பிடாம அப்புறம் நான் எப்படி வாழ முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் எல்லாம் நல்லா தான் செய்கிறீங்க. என்ன இந்த வாரம் பூரா புளிக்குழம்பு சாம்பாருன்னு வச்சு வச்சு சாப்பிட்டு அது ஒரு மாதிரியாக இருக்குது அத்தை. கறி குழம்பு சாப்பிடணும் போல இருக்குது, அதுக்கு தான் சொன்னேன். அதுக்கு போய் நீங்கள் கோவிச்சுக்கிறீங்களே. சரி சரி, காசு கொடுக்குறீங்களா என்ன? மட்டன் வாங்கிட்டா சிக்கன் வாங்கிட்டா சொல்லுங்க சீக்கிரமா.
நீ மட்டனும் வாங்க வேண்டாம், சிக்கனும் வாங்க வேண்டாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இருக்கிறத சாப்பிடு இன்னைக்கு.
என்னத்தா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? நானே இன்னைக்கு ஏதாவது கறி சாப்பிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு தான் நானே இப்படி அவசரமாக ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போய் கறி வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், மத்தியானத்துக்காச்சும் கறி குழம்பு வைக்கட்டும்னு நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். என்னத்தா கடைசியில் இப்படி சொல்கிறீங்க?
ஆமாடி ஆமா, உன்ற நாக்குக்கு எது ருசியா வேணும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு விதவிதமா ஆக்கி போட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு தான் என் ஐயன் ஆத்தாலே என்னை பெத்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க. போ போ, இன்னைக்கெல்லாம் எடுக்க முடியாது, நாளைக்கு கிளிக்கு பார்க்கலாம். போ தின்னுட்டு போய் அதான் பீக்கங்காய் நாலு பொறிச்சிட்டு வா.
சரி அத்தை, உங்கள் வேஸ்ட் மீறி என்ன பண்ண முடியும்? நீங்கள் தானே இந்த வீட்டோட எஜமானியம்மா, நீங்கள் சொல்கிறது தானே எல்லாம். சரி சரி, அப்போ நாளைக்கே கறி வாங்கிக்கலாம். கடைசிக்கு எனக்கு கருவாடாச்சும் ஏதாச்சும் வறுத்து கொடுங்க. பீக்கங்காயெல்லாம் எனக்கு வாயிலே வைக்க முடியாது, அதெல்லாம் நீங்களே சாப்பிடுங்க.
கருவாடு செய்யறதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல தின்னுட்டு போய் கொஞ்சம் புறக்காளி பக்கமெல்லாம் கூட்டி எடு. அவக்கு நேற்று கூட்ட சொன்னது இப்போ வரைக்கும் நீ கூட்டி இருக்கிறியா? நீ மழை வர மாதிரி இருக்குது, அப்புறம் மழை வந்துச்சுன்னா எல்லாம் நனைஞ்சிருச்சுன்னா கச கசன்னு ஆயிரும். போ, எல்லாம் குப்பை கூலமா இருக்குது, முதல்ல அதை கூட்டி எடுத்துட்டு வா.
சரி அத்தா, கூட்டுறேன்.
எல்லாத்துக்கும் வாயில மட்டும் சொல்லிட்டு இருந்தா பத்தாதடி. எப்ப பார்த்தாலும் எது சொன்னாலும் ஏன் மண்டை மண்டை ஆட்டுறது, சரி சரிங்கிறது. செயல்ல ஒண்ணுத்தையும் காணோம்.
சரி அத்தா, இப்போ என்ன அது கூட்டி எடுக்கணும் அவ்வளோதானே, நான் செஞ்சிடறேன் விடுங்களேன். சும்மா அதையவே பேசிட்டு கோவப்பட்டு டென்ஷன் ஆகாதீங்க. போங்க போய் முதல்ல மாத்திரை ஏதாவது சாப்பிட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் தூங்குவீங்களா? அரை மணி நேரம் போய் படுங்க போங்க. நான் அதுக்குள்ளே எல்லாம் கூட்டி முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமா ஆமா, மறந்துட்டு சின்ன புள்ள, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். சரிடி, நான் போய் மாத்திரை சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுக்கிறேன். நான் தூங்கிட்டேன்னு நீ பாட்டுக்கு அப்படியே போட்டுட்டு ஓடிடாத. நான் எந்திரிச்சதை போய் பாப்ப கொடக்காளி பக்கம். சுத்தமா இல்ல அப்புறம் உனக்கு அடுத்த நாள் சோறு போட மாட்டேன், பாத்துக்கோ.
சரி அத்தா சரி, நான் பண்ணிடுறேன். ஏதா இப்போ சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு கையோட போய் கூட்டி எடுத்துடுறேன் சரியா? அதுக்கப்புறம் தான் நான் எங்கேனாலும் போவேன். அது வரைக்கும் எங்கேயும் போக மாட்டேன்.
சரிடி சின்ன புள்ள, அதெல்லாம் கூட்டி எடுத்துட்டு கொஞ்சம் அழுக்கு துணியெல்லாம் கிடக்குது பாரு. சென்ட்ராஸோடது பையனோடதெல்லாம் கிடக்குது. போய் பார்த்து எடுத்து கொஞ்சம் எல்லாம் துவைச்சு போட்டுடி. எல்லாம் சொல்லி சொல்லிதான் செய்வியா? சொல்லாம ஒரு வேலையும் செய்ய மாட்டியா?
ஏத்தா நீங்கள் தானே இப்போ மழை வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு துவைக்காட்டி என்ன போங்க, நல்லா வெட்டா படிக்கிறப்ப துவைச்சு போடலாம். இப்போ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் பார்த்தேன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் சேரட்டும், அப்புறம் விட்டுக்க துவைச்சு போடுறேன் போங்க. இப்போ நான் கொஞ்சம் எல்லாம் இருந்தால் போய் துவைக்கல.
ஆமா ஆமா, மூட்டை கணக்கு நல்லா சேர்த்து வச்சுட்டு அப்புறம் துவை. ஏண்டி, இன்னும் கொஞ்சமா இருக்கிறப்ப துவைச்சு போட வேண்டியது தானே? அதுக்கு என்ன, மழை வந்தா வந்துட்டு போகுது. கொடிதான் இங்க நிழல இதுல கட்டி இருக்குதுல பந்தல்ல, அதுல கொண்டு போய் காய போட வேண்டியது தானே. எல்லாத்துக்கும் இவளுக்கு சொல்லணும். இவளுக்கு செய்யறதுக்கு சோம்பேறி தானே, அதுக்கு வேண்டி எதை ஏதோ காரணம் காட்டிட்டு இருக்கிறேன். என்னமோ பண்ணி தொலை போ. என்ன இந்த பையன் என்ன சாப்பாடவே வரலையே இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. பாபு, பாபு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ அக்கா, இதா இப்போதாக்கா இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணேன்னா சரி, அப்ப சுத்தம் பண்ணதுக்கப்புறம் மாடு கொஞ்சம் சாணி போட்டுருச்சு. சரி அதான் வலிச்சிட்டு போய் அங்கே போகலான்ட்டு எடுத்து போட்டுட்டு போறக்கா. ஏன்க்கா?
அப்படியா சாமி? சரி சரி, இதை கொண்டு போய் அதான் இதுல கொட்டிட்டு கை கழுவிட்டு வா. அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து உன் ரூம்ல தான் போட்டு எல்லாம் வச்சிருக்கிறேன். போய் சாப்பிடு போ முதல்ல. சாப்பிட்டுட்டு சரி, இன்னைக்கு கொஞ்சம் தோட்டத்துக்கு போயிட்டு வா. இன்னைக்கு மாடெல்லாம் அவுக்க வேண்டாம், இங்கே கடந்துட்டு போகுது. தீவனம் மட்டும் கொஞ்சம் போட்டு விட்டுரு, அது பாட்டு தின்னுட்டு கிடக்கட்டும். இன்னைக்கு மாடு அவுத்து போய் தோட்டத்தில் கட்ட வேண்டாம் சரியா? இன்னைக்கு அதுக்கு நம்ம உங்க தோட்டத்திலேயே வேலை இருக்கும், நீ அங்கே போயிட்டு வா.
ஆ சரிக்கா. அப்போ பால் கறக்கிற டைமுக்கு வந்துடலாம் இல்லக்கா?
ஆமா தம்பி, ஏதோ கொஞ்சம் தோட்டத்து பக்கம் கொஞ்சம் காலவாயெல்லாம் வெட்டி விடுவோன்னு ஆளுங்களை கொஞ்சம் வர சொல்லியிருக்கிறேன். நீ கொஞ்சம் கூட இருந்து என்னன்னு பார்த்துக்கோ. போயிட்டு ஒரு 2 மணிக்கு வந்துரு. அப்புறம் 3 மணிக்கு பால் கறக்கிறதுக்கு சரியா இருக்கும் சரியா?
ஆ சரிக்கா.
சரி தம்பி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் இன்னைக்கு சரியா? நீ எல்லாம் கொஞ்சம் இருந்து பார்த்துக்கோ. மதியம் சாப்பாடுமும் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறேன். போ முதல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வேலை பாரு.
ஆ சரிக்கா.
ஏ நிலா, யாரடி சொல்ற? யாரடி வந்தாங்க அப்படி? ஏன் அது ஒருத்தி வந்தாடி, அது ஊருக்குள்ள எல்லாம் கேட்டுட்டு இருந்தா. அதான் அந்த கதிரேச பையன் ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு தெரியாதவன. அந்த மல்லிகை கணிக்கு வந்தாங்கல்ல சீருக்கு கூட, சிம்ரன் சீருக்கு, அவங்க பையன் தான். அவங்க பையன் கடைக்கு போயிட்டு இருந்தான். அவங்க நான் கூப்பிட்டு ஏதோ புதுசாக குடி வந்திருக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ விசாரிச்சு கிடந்தாலாட்டு இருக்குது. அப்புறம் அப்பதான் நானும் பால் வாங்கிட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் அவ ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருக்கிறாடி. பொம்பளா, பட்டிக்காட்டு பொம்பளா இங்க வாங்குறாடி என்னை பார்த்து. ஏ நிலா, அவ பாக்குறதுக்கு எப்படிடி இருந்தா? ஆமா, அவ பெரிய பேரழகி. நான் வேற அவ அழகா வர்ணிச்சு வேற அதை உன்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். போய் எனக்கு வேற வேலையில பாரு. ஏ நிலா, நான் ஒன்றும் அப்படி கேட்கலடியா, பாக்குறதுக்கு எப்படி இருந்தா அப்படின்னு தான் கேட்டேன். சும்மா ஏதாவது உளர வேண்டியது. நானே டென்ஷனா இருக்கேன், என்னன்னு சொல்லு கரெக்டா. ஏ அவ பெருசா சொல்லிக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லடி. கொஞ்சம் குண்டாதான் இருந்தா என்னமோ முடிய தோண்டு கட் பண்ணிட்டு என்னமோ பெரிய வழக்காரி மாதிரி ஏதோ பேசிட்டு கிடக்குறா. அரை டவுசரும் சட்டையும் போட்டுட்டு பெரிய என்னமோ பூடிஸ் போட்டுட்டு வந்திருக்கிறா, பெரிய விளையாட்டை மினுக்கிட்டு. அவன் பார்த்தா என்னமோ பெரிய விளையாட்டு வந்துட்டு சீன் போட்டுட்டு இருக்கிறான். பட்டிக்காட்டு பொம்பளை அப்படி இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறாடி. ஏன் அப்புறம் வேற ஏதாவது கேட்டா இல்லடி உன்கிட்ட?
ஆ என்னமோ உளறிட்டு கிடந்தா. நான் அவ கேட்டதுக்கு எதுக்குமே பதிலே சொல்லவே இல்லடி அழகி. அவ ஏதோ புதுசா குடி வந்தவங்க புதுசா குடி வந்தவங்கன்னே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருந்தா. நான் அதுக்கெல்லாம் ஒண்ணுமே பதில் சொல்ல. அதுக்கு முன்னாடியே சண்டை வந்துருச்சாச்சு. அப்புறம் எப்படி அவ கேட்குற கேள்விக்கு நான் சொல்லுவேன்? நான் அவகிட்ட எதுவுமே சொல்லவே இல்லடி. ஓஹோ அப்படியா? அப்ப எங்களை பத்தியெல்லாம் எதுவும் சொல்லலையில ஏனிலா? இல்லடி அழகி, நான் ஒன்றும் உங்களை பத்தியெல்லாம் எதுவுமே சொல்லல. அவ ஏதோ உளறிட்டு கிடந்தா, அழகா அழகின்ட்டு ஏதோ காதுல விழுந்தது. நான் அதுக்கப்புறம் இவ என்ன இப்படி திமிரா இருக்கிறா, நாம இவளுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அவளுக்கு அட்ரஸும் சொல்லல, எதுவும் சொல்லல. அப்புறம் அவ பாரு உன்னை நான் என்ன பண்ண பாரா அப்படி இப்படின்னு என்னை ஏதோ மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு அப்புறம் அவ கார்ல ஏறி போயிட்டாடி. ஓஹோ அப்படியா? சாரிடி நிலா, உன்னை மிரட்டி இருக்கிறாளா? அவ சரியான திமிர் பிடிச்சவதாண்டி. அவ மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் இந்த ஊருக்கு நானும் என்ற வீட்டுக்காரரும் வந்துட்டோம். இங்க வந்து ரொம்ப திமிர் பண்ணிட்டு இருக்கிறாடி. அவளை கண்டாலே எனக்கு ஆகாது. அவங்கள பார்க்கவே கூடாதுன்னு தாண்டி நாங்கள் அந்த ஊர் விட்டே வந்தோம். எனக்கு அவ பேசின பேச்சுல ஏதோ சந்தேகமாக தான் இருந்தது. அவளுக்கு அட்ரஸ் சொல்லக்கூடாது எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு நான் எதுவுமே சொல்லலடி. அம்மா யாருடி அழகியாவா? ஏ அது வந்துடி, அவளையெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி தாண்டி நாங்களே இந்த ஊருக்கு வந்தோம். எங்களை எங்கேயும் தேடி வந்துட்டாடி நிம்மதி இல்லாமல் பண்ணுறதுக்கு. காலையில தான் எங்கள் வீட்டுக்கார் சொல்லிட்டு இருந்தாரு சந்தேகமா. இப்போ நிஜமாவே வந்துட்டு தான் போயிருக்கிறாளாவா?
ஏன் நிலா அழகி என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ வாடி சின்ன புள்ள, வா வா.
என்னடி ரெண்டு பேரும் என்னமோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க, என்னது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி சின்ன புள்ள. காலையில இவங்களை தேடிட்டு ஒரு பொம்பளை வந்தாளா, அவ சரியான ராட்சசி மாதிரி இருக்கிறா. அவ பிடிச்சி என்னை பிடிச்சி சீட்டிட்டு போறாடி. அதான் அழகி கிட்ட வந்து அது யாரு என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
எனது உன்னைய ஒருத்தி திட்டுறாளா? நீ தானடி இங்க எல்லாத்தையும் திட்டிட்டு இருப்ப, உன்னை திட்டுறக்கே ஒருத்தி இருக்கிறாளா? அப்பேற்பட்டவளை நான் எப்படி பார்க்காம மிஸ் பண்ணேன்?
ஏ போடி சின்ன புள்ள, கிண்டல் பண்ணிட்டு இருக்காத. அவ ஏதோ என்ன பட்டிக்காடு அப்படிங்கிறா, பைத்தியக்காரிங்கிறா. அப்புறம் அதெல்லாம் கேட்டுட்டு என்ன கோவப்படாம இருக்க சொல்றியா? நானும் பிடிச்சி ரெண்டு அரை அரைஞ்சிட்டேன். அப்புறம் அவ கோச்சு கார் எடுத்துட்டு போயிட்டா. பாரு உன்னை என்ன பண்ண போறேன், நான் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுவேன், உன்னை துரத்தி விட்டுருவேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சவால் விடுற மாதிரி பேசிட்டு போயிட்டா. சரி அது அவ தனியாக ஏதோ வளரிட்டு கிடந்தாளா இவங்க பேரை சொல்லி, அதனால தான் அழகிக்கு அது யாரு என்னன்னு கேட்கறதுக்காக தான் வந்தேன். உனக்கு ஃபோன் பண்ண நீ ஃபோனே எடுக்கல. அப்போ அவ கிளம்பி போயிட்டாளா ஏனிலா? ஆ இப்போதைக்கு போயிட்டாளுங்க, என்கிட்ட சண்டை போட்டுட்டு அவ பாட்டு விஸ்குன்னு கார் ஏறி போயிட்டா. அப்புறம் பாருடி இன்னொரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் வருவண்டி அப்படின்ட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. அம்மா அவளை பத்தி கேட்ட நீ பாட்டுக்கு எதுவுமே சொல்லல. அதுக்குள்ள இந்த சின்ன புள்ள வந்துட்டா, நானும் அப்புறம் கேட்கல. அம்மா யாருடி அது? ஆ சொல்றேன்டி சொல்றேன், அவ யாரு என்னங்கிறத சொல்றேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். சரியா? இப்போ வா, இப்போ கொஞ்சம் சாப்பிடலாம், எனக்கு வேற பசிக்குதுடி, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை காலையில இருந்து. சரி வா, நீ சாப்பிட்றியா? போட்டு தரட்டா? சின்ன பிள்ளை வா, சின்ன பிள்ளை சாப்பிடுவியாம்மா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.